ஞான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவாதி தேவனை ஏற்றுக்கொண்டு இந்நாட்களிலே இந்த கிருபையின் காலத்திலே நாம் சுயாதீனமாக இயேசுவின் சத்தியத்தை ஏற்று நம் இரட்சகராக அவருக்குள் மறைந்து கொண்ட வாழ்க்கை வாழ்ந்து நாம் ரகசிய வழியிலே மறுமையை சொந்தப்படுத்திக் கொள்ளும் மறு உருவத்தின் சிலாக்கியத்தை அடைந்து கொள்ள நமக்கு சுதந்திரம் உண்டு, சுயாதீனம் உண்டு. அதே வேளையிலே தேவனை அசட்டை செய்து பாருங்க, வாரத்தில் ஆறு நாட்கள் போன வாரம் ஆவியானவர் மக்கா துக்கப்பட்டார். ஏழாம் நாள் கிறிஸ்துவின் நாள், அவரை தொழுது கொண்டு நான் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்பதற்கு உங்களுக்கும் எனக்கும் நித்திய உடன்படிக்கையாய் இருக்கும்படி நான் ஓய்வு நாள் ஏற்படுத்தேன் என்று சொல்லுகிறார். இந்த நாள் கிறிஸ்துவினால் மரணம், பாவம், பாதாளம், சாத்தான் அனைத்தையும் ஜெயித்து எழுப்பின நாள். இந்த பாவத்திற்குள் சிக்கி தவிக்கின்ற மனுக்குலத்தை மீட்கு மீட்டு அவர் பரிசுத்தர்களாக மாற்றுவதற்கு ஏற்படுத்தப்பட்ட உயிர்த்து எழுந்த நாள் தான் வாரத்தின் முதல் நாள். நான் ஓய்வு நாளாக இதை ஆசரிக்கவில்லை. கடந்த ஆறு நாட்களும் உலகத்தில் வாழ்ந்தபடியால் நம் ஆவி ஆத்ம சரீரத்தில் ஒட்டி கொண்டிருக்கின்ற இரவுகளை, இருளுக்குரிய சுபாவங்களை பக்கவழியாய் சாத்தானுக்கு இடம் கொடுத்து அவன் ஆட்களாய் மாறிப்போய் திக்கு திசை அறியாமல் ஓடிக்கொண்டிருக்கிற ஆவிக்குரிய மண்டலத்தில் வாழ்கின்ற பாவிகளாக பெயருக்கு கிறிஸ்தவர்கள், பெயருக்கு ரட்சிக்கப்பட்ட, பெயருக்கு வயிற்று வைத்து இருக்கக்கூடியவர்கள், பெயருக்கு ஊழியக்காரர்கள், ஆனால் அவருடைய உள்ளத்திலோ சாக்கடை ஓடுகிற நாற்றம் எடுத்த வாழ்க்கை வாழ்கின்றவர்களாக இருந்தால் சரி, இந்த கிருபையின் காலத்தில் நீ என்னிடத்தில் வா, உன்னை பரிசுத்தப்படுத்த கர்த்தர் என்பதற்கு உனக்கும் எனக்கும் நித்திய உடன்படிக்கையாய் இந்த நாள் ஏற்படுத்தி இருக்கின்ற அழைத்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரை இந்த நாட்களில் நாம் அசட்டை பண்ணி இந்த நாளையும் ஆண்டவருக்குரிய ஆண்டவருக்குன்னு சிருஷ்டிக்கப்பட்ட நாளையும் உலகத்தை உலகத்திற்காக வாழ்வதற்கு ஓடிக்கொள்ள இந்த நாளை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. மகா திருடர்கள் அல்லவா? சிலர் சொல்லுவாங்க பகல் திருடன்னு சொல்லுவாங்க. திருடர்கள் எல்லாரும் இரவில தான் திருடுவாங்க. ஆனா இவங்க பகலை ஆண்டவர் சத்தியம் எல்லாம் அறிந்து கொண்ட பின்பு ஆண்டவரை ஆராதிக்காம ஆண்டவருடைய நாளை அவர்கள் திருடிக் கொள்கின்ற துணிகரமான திருடர்கள் என்று பக்க வழியாக நுழைகின்ற கள்ளர்கள் என்றெல்லாம் வேதத்தில் பல இடங்களிலே பழைய ஏற்பாட்டு காலம் யாத்திரை முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே இவர்களுக்கு சாவான பாவம், ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கிறவர்களுக்கு சாவான மரணத்துக்கு எதிரான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். புதிய ஏற்பாட்டு காலத்திலே சபை கூடி கூடி சிலரை விட்டு விடுவதை சபை கூடி விட்டு விடாதீர்கள் என்றால் விட்டு விட்டால் பாவம், நியாய தீர்ப்பு.
கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கிருபையின் காலம் புறஜாதிகளாய் நமக்கு இந்த பொல்லாத பேய்த்தன ஆட்சி நடப்பிக்கின்ற அந்தி கிறிஸ்துவின் முதல் ஆண்டு முதல் மூணரை ஆண்டோடு நிறைவு பெறுகின்ற காலமாக இருக்கிறது. இந்த காலத்தை நாம் உதாசீனப்படுத்திக் கொண்டு கிறிஸ்து இயேசுவுக்குள்ளால் நிறைந்த நிறைவு பெற்ற தேவனுடைய திவ்ய சுபாவங்களை அடைந்து கொண்டு அடைந்து கொண்டு மகிமையின் மேல் மகிமையுடைய மறுரூபத்தின் வழியாய் மணவாளனோடு சேர்ந்து கொள்வதற்கு கிடைக்கப்பட்ட கிருபையின் காலத்தை போக்கிக் கொண்டு வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின்படி பதினாறு பதினேழு வசனத்தின்படி மறுரூபம் அடைவதற்குரிய ஆவிக்குரிய பூர்ண நிலையை அடையாதபடியினால் இவர்கள் கைவிடப்படுகின்றார்கள். ஆகினால் பின்முனை நாடுகாலம் மகாபுத்திர காலத்திலே இவர்கள் அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் ரத்த சாட்சியை மதிக்கப் போகிறார்கள். அந்த ரத்த சாட்சியின் அனுபவத்தில் இவர்கள் லேசாக நாம் ரத்த சாட்சியை மறித்து விடுவார்கள் என்று சொல்கிறோம். ஆனால் பின்முனை நாடுகள் அனுபவத்தை இப்ப நாம் வெளிப்படுத்த எட்டாம் அதிகாரத்தை தியானம் செய்து வருகிறோமே. இந்த கிருபையின் காலத்தை நாம் மிகவும் கிருபையாய் தந்தரப்பட்ட, இலவசமாய் தந்தரப்பட்ட இந்த நாட்களை நாம் அலட்சியப்படுத்திக் கொள்வோம் என்றால் எதிர்முதிருமான காலத்தின் அந்தி கிறிஸ்துவின் மகாபத்திரவு காலம் உங்களுக்கு முன்பாகவே முதலாம் எக்காலம் ஊதுகின்ற பொழுது உங்கள் கண்களுக்கு முன்பாகவே அக்கினி பூமியிலே கொட்டப்படும். பூமியிலே அனுப்பப்படும் இல்லைங்க, கொட்டப்பட போகிறது. நான் வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்போம்.
முதலாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது இரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் உண்டாகி பூமியிலே கொட்டப்பட்டது.
பூமியிலே கொட்டப்பட்டது என்றால் தேவனுடைய நியாய தீர்ப்பானது மகாவேகத்தோடு மகா வேகத்தோடு பூமியில் உள்ள மரங்கள் பசும்புல்கள் கொட்டப்படுகிறது. நீ பார்த்துக் கொண்டே இருப்பாய். கிருபின் காலத்தில் மீட்பை உதாசீனப்படுத்தி கைவிட்ட கைவிடப்பட்ட வாழ்க்கையினாலே நீ பின் பின்முனை ஆண்டு காலத்துக்குள் பிரவேசிக்கிறாய். மகாத்திரு காலத்தில் நீ பிரவேசிக்கிறாய். அங்கே உனக்கு முன்பாகவே அங்கே ஆராதனை ஒன்றும் கிடையாதுங்க. பின்முனை ஆண்டு காலத்தில் இஸ்ரவேலர்களுக்கோ புறஜாதியானவர்களுக்கோ ஆராதனை கிடையாது.
முதல் முனையான காலத்தில் மணவாட்டியான பறந்து போய் விடுகிறாள். அவருடைய சந்ததியான மற்றவர்களோடு அந்தி கிறிஸ்து யுத்தம் பண்ண போகிறானே என்றால் அதுதான் எதிர்முதுமான பின்முனை ஆண்டு காலம், மகா உத்தரவு காலம். யுத்தம் உனக்கு முன்பாக நேருக்கு நேராக உன்னோடு யுத்தம் பண்ண போகிறான். இப்பொழுது உனக்கு யுத்தம் ஆவிக்குரிய நிலையில் தான் யுத்தம். உனக்கு ஆவியான சப்போர்ட் பண்ணுகிறார். ஆனால் ஆவியான மனவாட்டியோடு வனாந்தரத்துக்கு சென்று விடுகிற பொழுது கைவிடப்பட்ட உங்களுக்கு ஆவியானுடைய ஆலோசனை பலனோ வழிநடத்துதல் போதிப்போ புத்தி சொல்ல கிடையாது. நீ கைவிடப்பட்டபடினாலே ஏதோ உங்களுடைய விசுவாசத்தை கொண்டு உங்களுக்கு முன்பாக அக்கினி கொட்டப்படுகிறது. இந்த வேத பகுதிகளை பின்முனை நாடு காலம் அக்கினி தாங்க. பின்முனை நாடு காலத்துல கைவிட, அதாவது பிரஜாதியிலிருந்து மறுமடையாமல் கைவிடப்பட்ட ஜனங்கள் ஆனாலும் சரி, அதை மனவாட்டி சந்ததியானவர்களாக இருந்தும் கூட கைவிடப்பட்ட அவர்களுக்கானாலும் சரி, இஸ்ரவேலில் மீட்கப்படக்கூடிய முத்திரைப்படப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர்களுக்கானாலும் சரி, இவர்கள் அக்கினி இவர்களுக்காக ஊற்றப்பட போகிறது. என்னதால் நாம் கடந்த வாரத்தில் தியானம் செய்தோம். வெளிப்படுத்த எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை தாய் கொண்டு வாசிக்கலாம்.
பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்தில் நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். உடனே சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமியிலும் உண்டாயின.
அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்தின் நெருப்பினால் நிரப்பிப்பான். தூபகலசம் என்னங்க? ஜெபம். ஒரு புறத்திலே இந்த பின்முனை நாடு காலத்தில் ரத்த சாட்சியம் மரிக்கப் போகிற மணவாட்டியினுடைய சந்ததியான மற்றவர்களுக்காக இஸ்ரவேலிலிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேருக்காக அங்கே தூபகலசம் ஏறெடுக்கப்படுகிறது. அந்த தூபகலசத்திலே இப்பொழுது நெருப்பு கொட்டப்படுகிறது. பலிபீடத்தில் நெருப்பினால் நிரப்பி அது நியாய தீர்ப்பு. ஆக பின்முனை அங்காலத்தில் தேவனுடைய பிள்ளைகளுக்காக வனாந்தரத்தில் இருக்கிற மணவாட்டியான ஜெபிக்கிறார். ஆனால் தேவன் அங்கே நெருப்பினால் பின்முனை காலம் நியாய தீர்ப்பை கொடுக்கின்றாயிருக்கிறது. தேவனுடைய நியாய தீர்ப்பு நெருப்பாக அங்கு ஜனங்கள் மத்தியிலே அனுப்பப்படு கொட்டப்படுகிறது. இந்த சுதந்திரமான கிருபையின் காலத்திலே நீ சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்த நித்தியத்தை சொந்தப்படுத்திக் கொள்ள கவலையற்று இருக்கிறாய். இந்த கிருபையின் காலத்தை போக்கிக் கொள்வாய் என்றார் கர்த்தருடைய ஜனமே. அந்தி கிறிஸ்துவின் பின்முனை நாடுகளும் உனக்கு முன்பாக மரத்தின் மேல் புல்களின் மேலும் நெருப்பு கொட்டப்பட போகிறதுங்க. இதுக்கு வியாக்கியானம் வேற ஒரு வியாக்கியானம் ஒண்ணு இல்லை, நெருப்பு நெருப்பு தாங்க.
மரம் என்றால் மரத்தில் மூன்றில் ஒரு பங்கு சேதா அழிந்தது. மரம் என்றால் பெருமைக்கு உரியவர்கள், அதிகாரங்களிலும் ஆளுகைகளிலும் சிங்காசனத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமைக்குரியவர்கள். பெருமை சுவாமி நேபுகாத்நேச்சாரை போல நான் கட்டின என் பேர் பிரஸ்தாபம் அடைவதற்காக கட்டின மகாபாபிலோன் சொன்னானே, அப்படி இந்த நாட்டில் பெருமைக்குரியவராய் இருக்கிறார்களே. ஆவிக்குரிய மண்டலத்தில் உள்ள யாரானாலும் சரி, பெருமைக்குரியவர்கள் அனைவரும் மேலும் தேவனுடைய கோபம் அந்தி கிறிஸ்து மேல் கொட்டப்படுகிற நெருப்பு, இந்த மரம் என்ற பெருமை சுவாபம், நானும் தேவனைப் போல ஆகி ஆகிவிடுவேன், இந்த கனி புசித்தால் நீ தேவனைப் போல ஆகிவிடுவாய் என்ற பெருமையின் வார்த்தைக்கு ஏவாள் செவி கொடுத்து கனியை புசித்து தானும் தேவனில் ஒரு தேவனாக உயர்வடைந்து வரும் என்றால், இந்த தேவாதி தேவனுடைய வருகைக்கு நான் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன் வேண்டிய அவசியம் இல்லையே. சாத்தானானவன் ஏசாயா பதினான்காம் அதிகாரத்தின்படி வடபுலத்தில் உள்ள சீயோ வடபுலத்தில கூட ஆசரிப்பு கூடாரத்தில் என் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று அவன் பெருமை கொண்டானே. இந்த பெருமை படைத்த மனிதர்கள் அவர் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளானாலும் சரி, ஊழியர்களை தேசத்தும் தரித்துக் கொண்டு கள்ள பக்கவழியாய் சாத்தான் நுழைந்து இடம் கொடுக்கின்ற சபைகள் ஊழியர்கள் ஆனாலும் சரி, ஆகவே பின்முனையான காலத்திலே நெருப்பு என்ற நியாயத்திற்கு கொட்டப்பட போகிறது. சில வேத பண்டிதர்கள் மூன்றில் ஒரு பங்கு பசும்புல்லெல்லாம் எரிந்து போயிற்று என்று வெளிப்படுத்தல் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இறுதி பகுதியில் உள்ள வசனம் விளக்கம் கொடுக்க, பசும்புல்கள் என்றால் பாவிகளானவர் என்றெல்லாம் விளக்கம் கொடுக்கிறார்கள். அப்படி அல்ல, உண்மையிலேயே மரங்களும் பசும்புல்களும் எல்லாமே அது கொட்டப்படுகின்ற அக்னியால் எரிந்து சாம்பலாக போகிறது மூன்றில் ஒரு பங்கு இந்த பூமியிலே. இரண்டாம் தூதன் வெளிப்படுத்த எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிப்போம். எட்டு ஒன்பது வசனங்கள்.
இரண்டாம் இரண்டாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது அக்கினியால் எரிகிற பெரிய மலை போன்றதொன்று சமுத்திரத்திலே போடப்பட்டது. அதனால் சமுத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு இரத்தமாயிற்று. சமுத்திரத்தில் இருந்த ஜீவனுள்ள சிருஷ்டிகளில் மூன்றில் ஒரு பங்கு செத்து போயிற்று. கப்பல்களில் மூன்றில் ஒரு பங்கு சேதமாயிற்று.
இரண்டாம் தூதன் எக்காளம் ஊதுகின்ற பொழுது அங்கேயும் அக்கினியால் எரிகிற ஒரு மலை போன்றது ஒன்று சமுத்திரத்தில் போடப்பட்டது. சமுத்திரத்தில் இறங்கி வரலங்க. முதலாவது எக்காளம் ஊதும் போதும் அக்கினி ரத்தம் கலந்த கல்மழை அக்கினி உண்டாய் பூமியில கொட்டப்பட்டது. இரண்டாவது எக்காலம் ஊதுகின்ற பொழுதும் அக்கினியால் எரிகிற பெரிய மலை போன்றது ஒன்று சமுத்திரம் போடப்படுகிறது என்றால், இப்பொழுது அக்கினியே இரண்டாவது எக்காலம் ஊதுகின்ற பொழுது சமுத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள், மச்சங்கள், கப்பல்கள் எதுவா ஆனாலும் இவர்கள் அனைத்திலும் மூன்றில் ஒரு பங்கு சேதத்தை உண்டாக்குறது, அழிந்து எரிந்து போகிறது. உதாரண எட்டாம் அதிகாரத்துல நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா மூன்றில் ஒரு பங்கு மூன்றில் ஒரு பங்கு என்று பனிரெண்டு இடங்களிலே இந்த எட்டாம் அதிகாரத்தில் ஆவியானவர் எழுதப்படுகிறது. மூன்றில் ஒரு பங்கு மூன்றில் ஒரு பங்கு என்ற வார்த்தை பனிரெண்டு இடங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்? தேவன் மொத்தத்திற்பாக வெளிப்படை இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பாவியை நியாயந்திருத்தி அக்கினி தண்டனை கடையிலே தள்ளி போட்டார்கள். தள்ளி தள்ளி போட்டார். அவர் இறங்குவர் சலாம் பாதிக்கப்ப அது ஒரே நேரத்தில் முடிஞ்சிருந்துங்க. அங்கே வெந்து கொண்டே இருக்க வேண்டியதான். அக்கினி, கந்தகம், புகை, இருள், இந்த நான்கு விதமான தண்டனைகளால் நரகத்தில் வெந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். இருளில் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டியதான். புகையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். கந்தகத்தில் எரிந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இங்கே ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக அக்கிரமக்காரர்களை, அந்தி கிறிஸ்தவ ஆட்களையும் தேவன் தண்டிக்கிறார். மூன்றில் ஒரு என்ன மூன்றில் ரெண்டு ஒன்று நல்லா இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், நான் எதற்கு வசனத்துக்கு வசன விளக்கம் கொடுக்கப்படுகிறது என்றால், பின் அந்தி கிறிஸ்து பின் மூணு ஆண்டு எவ்வளவு கொடூரத்தன்மையான காலமாக இருக்க போதும். ஒன்று, பூமியை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்தி கிறிஸ்துவும் பேய்த்தனமான ஒரு மிருக மிருகத்தனமான ஆட்சி செய்து கொண்டிருப்பான். உங்களை உங்களை என்றால் புறஜாதிகள் இருந்த மணவாட்டி சபையாய் ஆயத்தமாகி மறுபடியும் அறியாமல் கைவிடப்பட்ட பின்முனை ஆண்டு காலத்திலே பிரவேசித்திருக்கிறார்களே, அவர்களாகிய மணவாட்டியானுடைய சந்ததிகள், அவர்களை அவர் கொடூரத்தனமாய் பேய்த்தனமாய் உங்களை ஆண்டு கொள்வார். இஸ்ரவேலர்கள் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் தவிர மற்றவர்கள் அவனுடைய ஆட்களாய் இருக்கிறபடியால் அவர்கள் சுகமாய் இருக்கலாம் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இயலாது. காரணம், அந்தி கிறிஸ்துவை அவன் ஆட்களின் ஆட்சியின் மேலும் தேவன் தம்முடைய அக்கினியை நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் பாத்திரமாக அனுப்பி கொண்டிருக்கிறவை. அந்த அக்கினியின் பாதிப்பு புறஜாதிய மனவாட்டியின் கைவிடப்பட்டாலே அவளு அவர்களுக்கும் இந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்கு முத்திரை போடப்பட்ட பாதிப்பு உண்டாகிறது.